வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். கன்னியா ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முதல் மாதமான ஜனவரி மாதம் கன்னியா ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு பத்தி பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதம் பாருங்க, கிரகங்கள் மாற்றங்கள் இருக்குங்க. சில கிரகங்கள், அது எந்தெந்த கிரகங்கள் மாற்றங்கள் இருக்கு, அது என்னென்ன தேதியில மாறுது, அது மாற்றத்தால கன்னியா ராசிக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும் கோச்சார ரீதியா பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஜனவரி மாதம் கன்னியா ராசிக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இப்ப கோச்சார நிலையில கிரக மாற்றம், எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அதை பார்த்துட்டு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் கொடுக்கும் பத்தி சேர்த்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, உங்களுடைய ராசி கன்னியா ராசி. உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இவர் ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு பார்வை பெற்று இருக்கார். இங்க பாருங்க, குரு உங்கள் ராசியும் பார்க்கிறாரு, உங்கள் ராசிநாதனையும் பார்க்கிறாரு. இது ஜனவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும். சரிங்களா? அடுத்தது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு வந்து, அதாவது நாலாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இங்க இருக்காரு, மூணாம் இடத்துல இருக்காரு. அப்புறம் தனுசு ராசிக்கு வராரு. நாலாம் தேதி, ஜனவரி நாலாம் தேதி வந்து ஜ-, தனுசு ராசிக்கு வராரு. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மகர ராசிக்கு போறார். இதுவே உங்கள் ராசிநாதன் சஞ்சரிக்கும் இந்த மாதம் அமைப்பு. சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசியில் கேது பகவான், வருட கிரகம் ஆன கேது பகவான் இருக்கார். அடுத்தது செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூணு எட்டு குடையவரான செவ்வாய் பகவான் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் பலம் பெற்று நீச்சம் அடைந்த கிரகம் வக்ரமாயி இருக்கார். அவர் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே பதினொன்னாம் இடத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பின்னோக்கி வக்ரம் வக்ரகதியிலேயே பின்னோக்கி மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போறாரு, திக்பலம் அடைகிறார். சரிங்களா? அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி. அடுத்தது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் இருந்து ஜனவரி பதினாலாம் தேதிக்கு மேல மகர ராசிக்கு போறாரு சூரிய பகவான். அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது குடையவரான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியான ஆறாம் அதிபதியான சனியோடு பலம் பெற்றிருந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் பலம் பெற்று ஆட்சி பெற்றிருக்காரு. ஏழாம் இடத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் குரு வக்கரம் பெற்றிருக்கார். இவர் சனி பகவான், ராகு, குரு இவங்கள வருட கிரகங்கள். மாத கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய், புதன், சூரியன் இவங்கெல்லாம் மாற்றங்கள் அடைகிற அமைப்பு நான் இப்போ சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இதுதாங்க கிரக மாற்றங்கள் ஆகுது. சரிங்களா? இந்த மாற்றத்தால் உங்களுக்கு என்ன நல்ல பலன்கள்லாம் நடக்கும் பற்றி இந்த ஜனவரி மாதம் பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் ஏற்கனவே மூன்றாம் இடத்தில் பலம் பெற்றிருக்காருங்க. என்ன எப்படின்னா, இந்த மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதியான ஆஹ் செவ்வாய் வந்து பதினொன்னாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கார், பலமா இருக்கார். உங்கள் ராசிநாதன் நின்ற ஸ்தானாதிபதி பலமா இருக்கார். சரிங்களா? உங்கள் ராசிநாதனையும் ராசியையும் குரு பார்வை பெற்றிருக்கார். இந்த இடம் மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம். அதுவே புதன் நின்று உங்கள் ராசிநாதன் புதனாக நின்று வலுவாக இருக்கிற அமைப்பு. இது எல்லாமே ஜனவரி நாலாம் தேதி வரைக்குமே நல்லா இருக்குங்க. நாலாம் தேதிக்கு மேல உங்கள் ராசிக்கு நாலாம், அதாவது நாலாம் ஜனவரி நாலாம் தேதிக்கு மேல புதன் பகவான் நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு போறாரு. இது எல்லாமே நல்ல அமைப்பை காட்டுது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. உங்களுடைய குடும்பத்துல வந்து உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வயதாக இருந்தால் திருமணம் கை கூடும் அமைப்பாகவே காட்டுது. அதே போல உங்கள் உடன் பிறந்தவங்களுக்கு இருந்தால் அவங்களுக்கும் திருமணம் கை கூடுற அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல வலுப்பெற்றிருக்காரு அப்படிங்கிறதுனால. அல்லது உங்கள் மூத்த சகோதரர்கள் இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கும் திருமணம் அமையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பே இந்த ஜனவரி மாதம் கன்னியா ராசி நேயர்களுக்கு இருக்கு. சரிங்களா? இப்ப கன்னியா ராசிக்காரங்களுக்கு திருமண வயது உடையவர்களா இருந்தா அவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே வந்து கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்காரு. இது வந்து ராகு கேது தோஷமாக காட்டுதுங்க கோச்சார நிலை. உங்களுக்கு சுய ஜாதகத்துல வந்து ராகு கேது இதே அமைப்புல ராசி லக்னத்திலையும் ஏழாம் இடத்திலையும் அல்லது இரண்டாம் இடத்திலையும் எட்டாம் இடத்திலையும் ராகு கேது இருந்து கோச்சாரத்துல இப்ப இருக்கு, உங்கள் ராசிக்கு இருக்கு. அதே போல உங்க ஜனன கால ஜாதகத்திலையும் ராகு கேது தோஷம் இருந்து அதோடைய திசை நடந்துட்டு இருந்தா திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்க கொஞ்சம் சில பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா திருமணம் கைகூடும் அமைப்பை உண்டுங்க. ஏன்னா உங்க இரு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல உங்களுடைய இரண்டு ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி உச்சம் பெறுறாரு. ஏழாம் இடத்துக்கு ராகுவோட சேர்றாரு. சரிங்களா? சேர்ந்து உங்கள் ராசியை பார்வை செய்வார். இந்த அமைப்பு கலஸ்தரக்காரனான சுக்கிர பகவான் அவரே குடும்பாதிபதி பலம் பெறும் அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ராகு கேது தோஷம் இருந்து அது திசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த காலகட்டத்துல ஜனவரி மாதம் ஒரு பரிகாரம் பண்ணுங்க. அது என்ன அப்படின்னா, உங்கள் கோயில் உங்கள் ஊருக்குள்ள, அதாவது நீங்கள் இருக்கிற ஏரியாவில் கோயில் இருந்தால் துர்கைக்கு தீபம் போடலாம், சரிங்களா? அல்லது நாக ராகு கேது வந்து சிலை இருந்துச்சுன்னா அங்கே போய் பால் ஊற்றி விளக்கு போட்டுட்டு தொடர்ச்சியாக ராகு ராகு காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக பரிகாரம் சின்னதாக ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? அங்கே போய் ஒரு ஒரு அரை மணி நேரமாவது ராகு கேது முன்னாடி போய் உக்காந்து தியானம் மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ராகு கேது டைமில், அதாவது வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நேரத்தில் ராகு காலங்களில் போய் நீங்கள் ராகு கேதுக்கு போய் ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் கைகூடும் அமைப்பு உண்டு. அல்லது திருச்செங்கோட்டில் அங்கே அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே போய் சிவன் பெருமான பார்வதியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு போய் உங்கள் உங்கள் தேங்காய் பழம்லாம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கே வந்து ராகு இருக்கார், அவங்களுக்கும் ஒரு அப அபிஷேகத்துக்கு நீங்கள் ஒரு பணம் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வந்தீங்கன்னா இதுவும் திருமணம் கைகூடுற அமைப்பே இருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் முடிஞ்சால் பரிகாரம் பண்ணுங்கள். அல்லது உங்கள் வீடு பக்கத்துலேயே கோயில் இருந்தாலும் துர்கைக்கு தீபம் போடுறது, ராகு கேதுக்கு விளக்கு போடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலே திருமணம் கை கூடும் அமைப்பே இருக்குங்க, சரிங்களா? ஆனால் ராகு கேது தோஷம் இருந்து ராகு கேது திசை நடந்தால் பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது பரிகாரம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஏன்னா கோச்சார நிலைகள் உங்களுக்கு ஜனவரி மாதம் இறுதிக்குள் திருமணம் கை கூடுற அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி பரிகாரம் ஏதாவது பண்ணுங்க, கண்டிப்பாக திருமணம் கை கூடுற வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அடுத்தது புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கை கூடுற அமைப்பே இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து குரு பார்வை பெற்றிருக்காரு. குரு உங்களை வந்து யாரு அப்படின்னா உங்களுக்கு சுகாதிபதி ஏழாம் அதிபதியா வராரு. இந்த ராசி இந்த ராசிக்கு வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் வக்ரமா இருக்கார். வக்ரமாகும் அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு யோகமான அமைப்பு அப்படிங்கிறதுனால அவர் வக்ரம் பெற்று உங்கள் ராசியையும் பார்வை செய்கிறாரு. அடுத்தது உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்படிங்கிறதுனால ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார், பலமா இருக்கார். இந்த அமைப்பெல்லாம் கோச்சார நிலையில் நல்ல அமைப்பா காட்டுறதுனால இந்த ஜனவரி மாதம் இறுதிக்குள் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் நன்றாக இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட யோக அமைப்புல திசாக்கள் அல்லது புக்தி போய் கொண்டிருந்தா அல்லது ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்ற கிரகமோ அல்லது ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகமோ திசை நடந்துக்கு அல்லது புக்தி நடந்துட்டு இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய சாரம் பெற்ற திசா புக்தி நடந்துட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த கோச்சார நிலை உங்களுக்கு ஒத்துழைக்கிறதுனால கண்டிப்பா அந்த அந்த மாதிரி திசா புத்தி போயிட்டு இருந்தா புத்திர பாக்கியம் இந்த ஜனவரி இறுதிக்குள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டு, சரிங்களா? அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடிய மாதமாக இருக்குங்க. லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்தில் வந்து தைரியஸ்தான அதிபதியான செவ்வாய் பலம் பெற்று இருக்காரு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு லாபத்தை இரட்டிப்பா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. என்ன மூத்த சகோதரர்கள் யாராவது இருந்தீங்க இருந்தாங்க அப்படின்னா, அதாவது கன்னியா ராசி நேயர்களுக்கு மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போக போகக்கூடிய அமைப்பே உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா சகோதரக்காரனான செவ்வாய் பகவான் சகோதர மூத்த சகோதர ஸ்தானமான பதினொன்னாம் இடத்தில் பலம் பெற்று நின்றிருக்காரு. இது வந்து காரகோ பாவனாஸ்தி அமைப்புல கோச்சார நிலை காட்டுது. அப்படிங்கறதுனால உங்களுக்கு அண்ணா அல்லது அக்கா இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போங்க. எடுத்து டக்கு டக்குன்னு பேசாதீங்க. பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது பங்காளிகள் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்துல மட்டும் அனுசரிச்சுட்டு போங்க. மற்ற விஷயம் எல்லாமே கிரக நிலைகள் நல்லாவே இருக்கிறதுனால நல்லா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே அந்த லாபஸ்தானத்தை காட்டுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கன்னியாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த அந்த சொல்லு உங்களுக்கு பொருந்துங்க. கன்னியாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாதம் பிறக்கிறது உங்களுக்காகவே பிறக்கிறதாவே நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய என்பது கோச்சார நிலை காட்டுறதுனால உங்கள் ஜனனகால ஜாதகம் ஒத்துழைப்பு இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிற அமைப்பு நல்ல பலன்களே நடக்கும். அதே போல் படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களும் படிப்பில் நல்லாவே மார்க் எடுப்பாங்க. நல்லாவே படிக்க ஆற்றல் அதிகமாகவே இருக்கும். எங்க உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் அவர் கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால அவர் போய் அடுத்தடுத்து போய் பாவத்தில் உட்கார்ந்துருக்க எல்லாமே பலமாக இருக்கிறதுனால அதுவும் நல்ல அமைப்பை காட்டுறதுனால படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களும் நல்லா படிப்பு வருங்க. நல்லாவே மார்க் எடுப்பாங்க. ஆர்வமாக படிக்கக்கூடிய அமைப்பு அருமையாக இருக்கும். ஏன்னா பெற்றவங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுத்து கொஞ்சம் புத்திமதி சொல்லி படிக்க வைங்க, நல்லாவே படிப்பாங்க பசங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா வேலையில பதவி மாற்றம், அதாவது பதவி நீங்க ஒரு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, மேலும் அடுத்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்கிறதுனாலும் இல்லை இடை மாற்றம் கிடைக்கிறதுனாலும் இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று தனாதிபதி சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பை காட்டுறதுனால வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல யோகமான அமைப்பாகவே இந்த ஜனவரி மாதம் இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஜனவரி மாதம் நல்ல பலன்கள் நடக்கும், அதிகமாகவே நடக்குங்க உங்கள் கன்னியா ராசி நேயர்களுக்கு. நன்றி, வணக்கம்.